ஒன்று. புராட்டஸ்டன்ட் இயக்கம் எதன் எதிராக கிளர்ச்சியாக உருவானது? ஏ அரசின் அதிகாரம். பி தேவாலயத்தின் எதேச்சதிகாரம் மற்றும் ஊழல். சி வர்த்தக வளர்ச்சி. டி தொழில்துறை மாற்றங்கள். விடை பி தேவாலயத்தின் எதேச்சதிகாரம் மற்றும் ஊழல். இரண்டு. புராட்டஸ்டன்ட் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? ஏ சமாதானம் பரப்புபவர்கள். பி எதிர்ப்பாளர்கள். சி மன்னர்களை ஆதரிப்பவர்கள். டி வர்த்தகர்கள். விடை பி எதிர்ப்பாளர்கள். மூன்று. மத சீர்திருத்த இயக்கத்துக்கு முன்னணி சாதகன் யார்? A Martin Luther, B Henry எட்டு, சி நெப்போலியன், டி பிளேட்டோ. விடை ஏ மார்டின் லூதர். நான்கு. ஆயிரத்து ஐநூற்று பதினேழு இல் மார்டின் லூதர் எந்த அறிவிப்பை வெளியிட்டார்? ஏ வர்த்தக நெறிமுறைகள். பி தொன்னூற்றைந்து தீ சொற்கள். சி தேவாலய சட்டங்கள். டி மன்னர் உத்தரவு. விடை பி தொன்னூற்றைந்து தீ சொற்கள். ஐந்து. தொன்னூற்றைந்து தீ சொற்களில் முக்கியமான எதிர்ப்பு எதற்காக? ஏ போப்பாண்டவரின் அதிகாரத்திற்கு. பி தேவாலயத்தின் நிலம் வாங்கும் முறைக்கு. சி பாவமன்னிப்புக்கு பணம் வசூலிப்பதற்கு. டி கிறித்தவ நம்பிக்கைக்கு. விடை பாவமன்னிப்புக்கு பணம் வசூலிப்பதற்கு. ஆறு. பாவமன்னிப்பு வழங்கும் முறையை பணத்துக்கு விற்பதின் விளைவு. ஏ மக்கள் தேவாலயத்தில் அதிக நம்பிக்கை கொண்டனர். பி தேவாலய அதிகாரம் குறைந்தது. சி மக்கள் எதிர்ப்பு அதிகரித்தது. டி புதிய மதக் கொள்கைகள் உருவாகின. விடை மக்கள் எதிர்ப்பு அதிகரித்தது. ஏழு. புராட்டஸ்டன்ட் இயக்கம் எந்த நாட்டில் முதலில் தொடங்கியது? A England, B Germany, C Spain, D Italy. விடை ஜெர்மனி. எட்டு. புராட்டஸ்டன்ட் இயக்கத்துக்கு ஆதரவளித்த அரசர் யார்? ஏ ஹென்றி எட்டு, B Louis X I V, C இரண்டாம் பிலிப், டி மார்டின் லூதர். விடை எட்டாம் ஹென்றி. ஒன்பது. இங்கிலாந்தில் மத சீர்திருத்த இயக்கத்தினை முன்னெடுத்த அரசர் யார்? A Elizabeth I, B Henry எட்டு, சி இரண்டாம் சார்லஸ், டி நெப்போலியன். விடை எட்டாம் ஹென்றி. பத்து. ஹென்றி எட்டு இங்கிலாந்து தேவாலயத்தை ரோமன் தேவாலயத்திலிருந்து பிரித்தது ஏன்? ஏ வர்த்தக வளர்ச்சிக்காக. பி பாப்பரசரை எதிர்க்க. சி திருமண விவகாரத்தில் தேவாலய அனுமதி கிடைக்காததால். டி போருக்கான நிதி தேவைப்பட்டதால். விடை சி திருமண விவகாரத்தில் தேவாலய அனுமதி கிடைக்காததால். பதினொன்று. எதிர் சீர்திருத்த இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது? ஏ தேவாலயத்தின் மறுமலர்ச்சி. பி புராட்டஸ்டன்ட் இயக்கத்துக்கு எதிராக. சி வர்த்தக வளர்ச்சி. டி அரசியல் சீர்திருத்தம். விடை பி புராட்டஸ்டன்ட் இயக்கத்துக்கு எதிராக. பன்னிரண்டு. எதிர் சீர்திருத்த இயக்கத்திற்கு முக்கிய காரணம் எது? ஏ தேவாலயத்தின் அதிகாரம் பாதுகாக்க. பி வர்த்தக வளர்ச்சி. சி தொழில்நுட்ப மாற்றங்கள். டி அரசியல் மாற்றங்கள். விடை ஏ தேவாலயத்தின் அதிகாரம் பாதுகாக்க.
பதின்மூன்று. கத்தோலிக்க எதிர் சீர்திருத்த இயக்கத்திற்கு ஆதரவளித்த அமைப்பு எது? ஏ ஜெசுயிட் இயக்கம், பி வர்த்தக சங்கங்கள், சி தொழில்நுட்ப நிறுவனம், டி அரசியல் இயக்கம். விடை ஏ ஜெசுயிட் இயக்கம். பதினான்கு. ஜெசுயிட் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? A Martin Luther, B Ignatius Loyola, C Henry எட்டு, டி கால்வின். விடை பி இக்னேஷியஸ் லொயோலா. பதினைந்து. கத்தோலிக்க தேவாலயத்தில் நடந்த சீர்திருத்தங்களை ஆய்வு செய்த முக்கிய கூட்டம் எது? ஏ வேஸ்ட்பாலிய ஒப்பந்தம், பி ட்ரெண்ட் பேரவை, சி ரோம் பேரவை, டி நான்ஸ் பேரவை. விடை ட்ரெண்ட் பேரவை. பதினாறு. ட்ரெண்ட் பேரவையின் முக்கிய முடிவு என்ன? ஏ தேவாலய ஊழலை ஒழித்தல், பி புராட்டஸ்டன்ட் இயக்கத்தினை ஆதரித்தல், சி அரசின் அதிகாரம் அதிகரித்தல், டி வர்த்தக கொள்கை மாற்றம். விடை ஏ தேவாலய ஊழலை ஒழித்தல். பதினேழு. எதிர் சீர்திருத்த இயக்கத்தின் முக்கிய இலக்குகள். ஏ தேவாலயத்தின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெறுதல், பி அரசின் அதிகாரத்தை அதிகரித்தல், சி வர்த்தக வளர்ச்சியை ஊக்குவித்தல், டி தொழில் வளர்ச்சி. விடை ஏ. பதினெட்டு. புராட்டஸ்டன்ட் இயக்கம் எந்த நாட்டை பெரிய தாக்கம் ஏற்படுத்தியது? A Germany, B Spain, C Portugal, D Russia. விடை ஏ ஜெர்மனி. பத்தொன்பது. மத சீர்திருத்தத்தின் விளைவாக அதிகரித்த முக்கிய மாற்றம் எது? ஏ தேவாலய அதிகாரம் குறைவு, பி அரசியல் அதிகாரம் அதிகரித்தல், சி தொழிற்துறை வளர்ச்சி, டி விவசாயம் உயர்ந்தது. விடை அ தேவாலய அதிகாரம் குறைவு. இருபது. மத சீர்திருத்தத்தின் விளைவாக ஐரோப்பாவில் எந்த மாற்றம் ஏற்பட்டது? ஏ தேவாலய அதிகாரம் குறைந்தது, பி புதிய மத பிரிவுகள் உருவாயின, சி அரசியல் மற்றும் சமூக மாற்றங்கள் நடந்தன, டி மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும். விடை டி மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும். இருபத்தொன்று. கத்தோலிக்க எதிர் சீர்திருத்தத்தால் அதிகரித்த முக்கிய மாற்றம். ஏ தேவாலய கட்டுப்பாடு அதிகரித்தது, பி வர்த்தக வளர்ச்சி, சி தொழில்நுட்ப மேம்பாடு, டி கல்வி வளர்ச்சி. விடை ஏ தேவாலய கட்டுப்பாடு அதிகரித்தது. இருபத்திரண்டு. புராட்டஸ்டன்ட் இயக்கத்தின் விளைவாக எந்த புதிய கோட்பாடு உருவானது? ஏ தனிநபர் நம்பிக்கைக்கு முக்கியத்துவம், பி அரசியல் சுதந்திரம், சி தொழில்துறை வளர்ச்சி, டி வர்த்தக மாறுபாடு. விடை ஏ தனிநபர் நம்பிக்கைக்கு முக்கியத்துவம். இருபத்து மூன்று. இங்கிலாந்து தேவாலயத்தின் தலைவராக யார் அறிவிக்கப்பட்டார்? A Martin Luther, B Henry எட்டு, C Calvin, D Elizabeth I. விடை எட்டாம் ஹென்றி. இருபத்து நான்கு. மத சீர்திருத்தத்தால் எந்த முக்கிய தாக்கம் ஏற்பட்டது? ஏ கல்வி வளர்ச்சி, பி அரசியல் மாற்றங்கள், சி சமூக மாற்றங்கள், டி மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும். விடை டி மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும்.
இருபத்தைந்து. மத சீர்திருத்த இயக்கத்திற்கு பிறகு ஏற்பட்ட முக்கிய விளைவு. ஏ. புதிய மத பிரிவுகள் தோன்றின. பி. தேவாலயத்தின் அதிகாரம் குறைந்தது. சி. அரசியல் போராட்டங்கள் அதிகரித்தன. டி. மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும். விடை டி. மேலே காண்பிக்கப்பட்ட அனைத்தும்.